ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாத வாக்குத்தத்தம் யோபு ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஆறு இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது. The promise for the month of April twenty twenty-four is found in Job chapter five verse nineteen. You will be delivered from six dangers, and the seventh evil also will not touch you. ஆறு இக்கட்டுகளுக்கு கர்த்தர் உம்மை நீங்களாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது. இந்த வசனம் ரொம்ப வித்தியாசமான ஒரு வசனம், ரொம்ப ஆணித்தனமான ஒரு வசனம். ஏன்னா இந்த வசனத்தை யார் வாயில இருந்து வருகிறது என்று சொன்னால் எலிப்பாசுடைய வாயிலிருந்து வருகிறது. அதனால இது தேவனுடைய வார்த்தையா இல்லாமல் இருக்குமோ என்கிற எண்ணம் சிலருக்கு வரலாம். ஆனா தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் இந்த பகுதியை அது உறுதிப்படுத்துகிறது. அதை நான் உங்க பின்னால உங்களுக்கு நான் காட்டுறேன், ஒப்பிட்டு காட்டுறேன். இதுல ஏழு பொல்லாப்புகள் இக்கட்டுகள் உம்மை தொடாது என்று இங்க யோபுவினுடைய நண்பன் ஒருவன் யோபுவுக்கு சொல்கிறான். பஞ்சகாலத்துல மரணம் வராது, யுத்தத்துல பட்டய வெட்டுக்கு வராது, நாவினுடைய சவுக்குக்கு மறைக்கப்படுவீர், பாழாக்குதல் வரும்போது காட்டு மிருகங்கள் பாழாக்குதல் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டீர். நீங்க அதை இருபத்தி நாலாம் வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஏழு விஷயம் என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு. வெளியின் கல்லுகளோடு உமக்கு உடன்படிக்கை இருக்கும், மிருகங்களும் உம்மோடு சமாதானமா இருக்கும், உம்முடைய வாசஸ்தலத்துல குறைவை காண மாட்டீர். இப்ப ஏழு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. பஞ்சத்தால சாவு வராது உமக்கு. ஒண்ணு, பட்டினி பசியால வறுமையால நீ சாக மாட்டீர். ரெண்டாவது, யுத்தம் வரும், ஆனா யுத்தத்துல நீர் காயம் அடைய மாட்டீர். மூணாவது, நாவின் சவுக்குக்கு விலக்கி காக்கப்படுவீர். நாவின் வார்த்தைகளுக்கு என்று சொல்லல, நான் சவுக்கு மாதிரி பேசுறது. சிலர் வந்து எப்படி பேசுவாங்கன்னா சவுக்கு மாதிரி பேசுவாங்க. சிலர் பட்டய குத்துக்கள் மாதிரி பேசுவாங்க. வேதத்துல பலவிதமான மனிதர்களுடைய வார்த்தைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இங்க நாவின் சவுக்குக்கு மறைக்கப்படுவீர். அந்த மாதிரி பயப்பட மாட்டீர். பாழாக்குதலுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் பயப்பட மாட்டீர். கல்லுகளோடு உமக்கு உடன்படிக்கை இருக்கும். கல்லுகள் அப்படின்னு சொன்னா விபத்துக்கள் உம்மை சேதப்படுத்தாது. மிருகங்களோடு உமக்கு சமாதானம் இருக்கும். மிருகங்கள் உம்மை சேதப்படுத்தாது. உம்முடைய வீட்டிலே குறைவு இருக்காது. ஏழு விஷயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஏழு விஷயம்: பஞ்சத்தால் வருகிற மரணம், யுத்தத்திலே வருகிற காயம், நாவின் சவுக்கு, பயம், விபத்துக்கள், மிருகங்கள், குறைவு. ஏழு விஷயங்களுக்கு ஆண்டவர் விடுவிப்பார்னு சொல்லுகிறார். அதுதான் தொண்ணூத்தோராம் சங்கீதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஏழு விஷயங்களும் தொண்ணூத்தி ஒண்ணுல. ஏன்னா இது யோபுவினுடைய நண்பன் சொன்னது, அதனால அது தேவனுடைய வார்த்தையா இருக்காமல் போகலாம் என்று சிலர் சிலர் அப்படி சொல்றாங்க. யோபு புஸ்தகத்துல யோபு நண்பர்கள் சொன்னதெல்லாம் தேவனுடைய வார்த்தை இல்லை அப்படின்னு கருதுகிறவங்க இருக்காங்க. ஆனா இந்த பகுதி நிச்சயமாக அது தேவனுடைய வார்த்தை. ஏன்னா தொண்ணூத்தோராம் சங்கீதம் அதை உறுதிப்படுத்துது. மூணாம் வசனத்துல பாத்தீங்கன்னா கொள்ளை நோய்க்கு உன்னை தப்புவிப்பார். அஞ்சாம் வசனத்துல பயங்கரம், ஆறாம் வசனத்துல சங்காரம், பத்தாம் வசனத்துல பொல்லாப்பு வாத, பன்னெண்டாம் வசனத்துல விபத்து, பதிமூணாம் வசனத்துல சிங்கங்கள், சிங்கம், விரியன் பாம்பு. ஆக ஏழு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதிலிருந்து கர்த்தர் இது உன்னை சேதப்படுத்தாது, கர்த்தர் இவற்றிலிருந்து உன்னை தப்புவிப்பார். ஆனா அந்த யோபு அஞ்சாம் அதிகாரத்துல பதினேழுல இருந்து பதினெட்டு வசனங்கள் சொல்கிறது, இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமா எண்ணாதிரும். அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்று ஆற்றுகிறது. ஆண்டவர் வந்து சிட்சிப்பார், காயப்படுத்துவார், அடிப்பார். தம்முடைய பிள்ளைகளை, அப்பா பிள்ளைகளை, தகப்பன் பிள்ளைகளை சிட்சிக்கிற மாதிரி ஆண்டவர் சிட்சிப்பார், காயப்படுத்துவார், அடிப்பார். ஆனா அந்த ஏழு வராது. இந்த ஏழு இந்த ஏழை கொண்டு உன்னை சிட்சிக்க மாட்டார். இந்த ஏழு இக்கட்டுகள், இந்த ஏழு பொல்லாப்புகள், இதை கொண்டு உன்னை சிட்சிக்க மாட்டார். இதை கொண்டு உன்னை காயப்படுத்த மாட்டார். இதை கொண்டு, இந்த ஏழு விஷயங்களை கொண்டு உன்னை அடிக்க மாட்டார். இது அல்லாத விஷயங்களை கொண்டுதான் அடிப்பார், சிட்சிப்பார் என்று இங்க சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய், ஆண்டவருடைய சிட்சையை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளாய் விளங்கும் போது இந்த ஏழு பொல்லாப்புகள், இந்த ஏழு இக்கட்டுகள் நம்முடைய வாழ்வில வராதபடி அவர் வேலி அடைத்து காக்கிறார். இந்த ஏப்ரல் மாதத்துல அவருடைய சிட்சையை, பிதாவினுடைய சிட்சையை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளாய் விளங்குவோமாக. இந்த ஏழு பொல்லாப்புகளுக்கும் முற்றிலுமாக விலக்கி காக்கப்படுவோமாக. பிதாவே, Jesus வின் நாமத்துல பிதாவாகிய உம்முடைய சிட்சையை நாங்க ஏற்றுக்கொள்ள, ஒரு தகப்பன் பிள்ளைய அடிக்கிற மாதிரி தேவைப்படும் போது எங்களை அடிக்கிறீங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். அப்போது இந்த ஏழு பொல்லாப்புகள், ஏழு இக்கட்டுகள் வரவே வராது. விலக்கி எங்களை காக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்கள் அரணாய், கோட்டையாய், கேடகமாய், துர்கமாய் இருக்கிறதற்காய், எங்களை காக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். Jesus வின் மூலம் பிதாவே, ஆமென்.